வணக்கம். உலக அளவில் அமெரிக்கா சைனாவுக்கு அடுத்தபடி இந்தியாவில் தான் அதிக அளவு உடல் பருமனான மக்கள் இருக்கிறார்கள். நம்ம எல்லாரும் உடல் பருமனாக இருந்தால் அது கெடுதல் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் சில ஆராய்ச்சிகள் முடிவு வேற மாதிரி இருக்குது. அந்த ஆராய்ச்சிகள் என்னப்ப சொல்லுது, உடல் பருமனாக இருந்தாலும் ஆரோக்கியமாக இருக்க முடியுமா அப்படிங்கிறத பற்றி இந்த காணொலியில காணலாம். உடல் பருமன் என்றால் என்னன்னு பார்க்கலாம். உடல் எடை ஒரு அளவுக்கு மேலே இருந்தால் அதை நாம் உடல் பருமன் என்று கூறுகிறோம். நம்ம உடல் எடையை ரெண்டு பாகமாக பிரிக்கலாம். ஒன்று கொழுப்பிலிருந்து வரும் உடல் எடை, இன்னொன்று கொழுப்பு இல்லாமல் எலும்பு சதை மற்ற பொருட்களிலிருந்து வரும் உடல் எடை. உடல் பருமன் கொழுப்பிலிருந்து வந்தால் அது உடம்புக்கு ரொம்ப கெடுதல். அதுவே சதைகள் மூலமாக வந்தால் அது உடம்புக்கு நல்லது. உடல் எடை அதிகமாக இருக்கிறோமா அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சு கொள்றது? ரொம்ப ஈஸிங்க. நம்மளுடைய உயரம் எவ்வளவுன்னு தெரியணும். உயரத்துல இருந்து 100 சென்டிமீட்டரை கழிச்சுட்டீங்கன்னா அதுதான் உங்களுடைய உடல் எடை இருக்க வேண்டிய எடை. இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் 160 சென்டிமீட்டர் உயரம் இருக்கிறாருன்னா அவர் இருக்க வேண்டிய எடை 160 - 100 60 கிலோ. 60 கிலோ இருந்தாருன்னா கரெக்டான எடை இருக்கிறாருன்னு அர்த்தம். அதுக்கு மேலே இருந்தால் உடம்பு எடை அதிகமாக இருக்குதுன்னு அர்த்தம். அதே மாதிரி நம்ம உடம்புல கொழுப்பு அதிகமாக இருக்கிறதா இல்லையாங்கிறத கண்டுபிடிக்கலாம். அதுவும் ரொம்ப ஈஸிங்க. நம்ம வயிற்று பகுதியை அளக்கணும். அளந்தோன்னா பெண்களுக்கு 80 சென்டிமீட்டர் 80 சென்டிமீட்டருக்கு மேலே இருந்ததுன்னா வயிற்றுல கொழுப்பு நிறைய இருக்குதுன்னு அர்த்தம். ஆண்களுக்கு 94 சென்டிமீட்டருக்கு அதிகமாக இருந்தால் வயிற்றுல கொழுப்பு, வயிற்று பகுதியில் கொழுப்பு அதிகமாக இருக்கிறதுன்னு அர்த்தம். இப்படி உடல் எடையும் அதிகமாக இருந்து கொழுப்பும் அதிகமாக இருந்தால் அவர்களுடைய உடல் பருமனுக்கு காரணம் கொழுப்புனால தான் வருது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இப்போ உடல் பருமனாக இருக்கிறதுனால நன்மைகள் ஏதாவது இருக்குதா அப்படின்னு பார்த்தோம்னா 2005 கேத்தரின் என்கிற அமெரிக்க விஞ்ஞானி ஒரு ஆராய்ச்சி பண்ணாங்க. அந்த ஆராய்ச்சியின் முடிவுல என்ன கண்டுபிடிச்சாங்கன்னா, உடல் எடை அதிகமாக இருக்கிறவங்க மற்றவங்களை விட அதிக நாட்கள் உயிரோடு இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சாங்க. அதுக்கு பின்னாடி நிறைய ஆராய்ச்சிகள் பண்ணி பார்த்தாங்க. பண்ணி பார்த்தது அது உண்மைன்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்டாங்க. அது போக உடல் பருமன் அதிகமாக இருந்தால் அவர்களுக்கு குளிரை தாங்கக்கூடிய சக்தி அதிகமாக இருக்குது, அவர்களுக்கு மற்றவர்களை விட அவர்கள் பலம் வாய்ந்தவர்களாக இருப்பதாகவும் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இப்படி உடல் பருமனாக இருப்பதால நிறைய அல்லது சின்ன சில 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 நன்மைகள் இருந்தாலும் நிறைய கெடுதல்கள் தான் நிறைய இருக்குதுங்க. என்னென்ன கெடுதல்கள்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இருதய நோய் வரலாம், சர்க்கரை நோய் வரலாம், பித்த பையில கற்கள் வரலாம், மூட்டு வலி வரலாம், ஏன் உங்களுக்கு புற்றுநோய் கூட வரலாம். இதெல்லாம் உடல் பருமன் அதிகமாக இருக்கிறதுனால வருவதற்கு உள்ள வாய்ப்புகள். அதனால நம்ம உடல் எடையை சீராக வைத்து கொள்ள வேண்டும். எப்படி சீராக வைத்துக் கொள்கிறது? ஒவ்வொருடைய உடலும் ஒரு மாதிரி நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு சாப்பிட்ற சாப்பாடை பயன்படுத்துதுங்க. அதாவது உடல் பருமனாக இருக்கிறவங்களுக்கு உடல் அவங்க சாப்பிட்ற சாப்பாடை நிறைய சேமிச்சு வச்சுக்குது. சரியா? உதாரணத்துக்கு உடல் பருமனாக இருக்கிறவங்க ஒரு 5 இட்லி சாப்பிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க என்ன பண்ணும், 4 இட்லியை சேமிச்சு வச்சுக்கிட்டு ஒரு இட்லியை மட்டும் செலவு பண்ணும். இதே இது ஒல்லியா இருக்கிறவங்க 5 இட்லி சாப்பிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, 4 இட்லியை செலவு பண்ணிக்கிட்டு ஒரு இட்லியை மட்டும் அது சேவ் பண்ணி வச்சுக்கும். சரிதா? அதனால உடல் பருமனாக இருக்கிறவங்க உடல் எடையை குறைக்கணும்னா நிறைய சாப்பாடை குறைக்கணும். அதே மாதிரி உடல் எடை அதிகமாக இருக்கிறவங்க கொழுப்பை கரைக்கணும்னு சொன்னால் உடற்பயிற்சியும் நிறைய செய்யணும். அப்படி செய்தாதான் அந்த கொழுப்பு கரையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ முடிவாக உங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, வயத்துல கொழுப்பு அதிகமாக இருந்தால் அது கெடுதல், எல்லாரும் ஒத்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் அந்த கொழுப்பை கரைக்கணும். அது கரைக்கிறது உணவுகள்லையும் உடற்பயிற்சியின் மூலமும் வயிற்று பகுதியில் இருக்கிற கொழுப்பை கரைத்தால் நாம் மிகவும் ஆரோக்கியமாக இருக்க முடியும். நன்றி, வணக்கம்.